வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசம் வேகனர் பாருங்க. ஷாப் வீடியோ போட்டால் நிறைய வண்டி போயிடுச்சு. இன்றைக்கி பாருங்க, ஐயா வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையிலே கிளம்புனாரு, ஃபோன் பண்ணியே வந்தார். வந்து அட்ரஸ் வந்து ஒரு கல்யாணம் ஒன்று ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நேராக வந்து வண்டி எடுத்துறாரு. சென்னை எங்கே இருக்கீங்க வரீங்க?
சரி, ஆவடியிலேருந்து வரேன் சார்.
அப்படி இவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் அதிகாரி.
நான்
அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சொல்ல முடியாது, நம்ம ராணிப்பேட்டைக்கு ஒரு எஸ்ஐ வந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். எல்லாம் மனசார வாழ்த்துங்க, நல்லா இருக்கணும். இவர் சொந்த ஊர்ந்து கலவீங்களா நீங்கள்?
கலவை சனசமுத்திரம்.
சென்னை சமுத்திரம் கலவீங்களா? நம்ம ஊருக்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்தால் ரொம்ப சந்தோஷம். நல்லா இருக்கணும், மேல் மேலும் வளரணும். ஐயா பார்த்தீங்கன்னாக்கா இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 1.75 ரூபா 1.25 ரூபா விற்கிற வண்டி. ஆனால் என்கிட்ட வந்து ஒரு 70 ரூபா தான் இருக்குது. 75 ரூபா பேசி எடுத்து கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும். எங்கேருந்து வந்தார் எடுத்து வந்து சொல்ல பாரு. என் வீடியோ வந்து என் ஃபாலோவரே ஒரு வருஷம் பார்த்துக்கிறாராம். சொல்லு,
வணக்கம் சார். இது மாதிரி 1.5 வருஷமாக ஃபாலோ பண்ணுக்கிறேன் இவரை. கார் வந்து பல பேருக்கு நல்ல கம்மியான ரேட்டில் வந்து எடுத்து கொடுக்குறாரு. வந்தவங்களும் இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப கம்மியான ரேட்டில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ கேட்டு வாங்கி கொடுத்தாரு ரொம்ப கம்மியான ரேட்டில். எல்லோரும் வந்து இங்கே கார் வாங்கணும், சந்தோஷமாக வாங்க, சந்தோஷமாக போங்க. நன்றிண்ணா ரொம்ப.
விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். குடும்பம்னா இந்த தான் இருக்கணும். சொல்ல முடியாது, இதோட பெரிய வண்டி வாங்கினாலும் வாங்க பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இனி ஒரு ஹைலைட் என்னன்னாக்கா, ஒரு அண்ணன் வந்து நான் வீடியோவில் படிக்கிறேன், எனக்கு கால் அடிப்படி சொல்லிட்டு திருச்செந்தூர்லேருந்து நம்மளுக்கு விபூதி பிரசாதம் கொடுத்தாரு. நான் வச்சு சொல்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் அந்த பாக்கியம் கிடச்சிது. நல்லா நெத்தி ஃபுல்லாக பட்டையை வச்சுக்கணும், நல்லா இருக்கணும். உங்களுக்கு வாங்க, எல்லாருக்கும் எடுத்து வச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். பாருங்க, சென்னை போகுது பாருங்க, சூப்பர் வண்டி. ரைட் ரைட், பத்திரம் பத்திரம் பொறுமையா இந்த பக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில இருந்திருக்காரு. நம்மளுக்கு கடை திறப்புழா பண்ண போகிறேன்னு சொன்னவர் அண்ணன் என்ன பண்ணாரு, அண்ணன் எனக்கு பிடிச்ச முருகர் எடுத்துருக்காரு. பத்தாயிரத்துக்கு கயிறும் எடுத்துருக்காரு முருகருது. எனக்கு முருகர் பக்தர் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அழகாக மிக்சரு ஸ்வீட்டு எல்லாம் வாங்கிருக்காரு அண்ணன். கிட்ட காட்டு, கிட்ட காட்டு. அது பாருங்க, எம்பெருமான் முருகர் இவரு. ஆனால் எங்கேருந்து வரீங்க அது விட சொல்லுங்க நீங்கள்.
இப்போ சரவணன் அவரை எனக்கு வீடியோவில் பார்த்து தெரியும், என்ன யாருன்னு அவருக்கு தெரியாது.
ரைட்ண்ணா ரைட், தெரியாது தெரியாது அண்ணா.
என்ன இன்றைக்கி தான் ஒரு அறிமுகம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா,
வந்த உடனே இங்கே கடை ஓப்பன் பண்ணலாம் வீடியோவில் பார்த்தேன், கேள்விப்பட்டேன்.
சரிண்ணா சரிண்ணா,
சந்தோஷமாக ஒரு சின்ன நம்மளோட அன்பு பரிசு.
தப்பு இல்லை நானா, சந்தோஷம் வந்துண்ணா.
என்ன என்ன நான் இங்கே
பாரு, முருகரே வர மாதிரி லைனில் வர பார்த்தீங்களா?
வேலூர் வந்தேன், அப்படியே உங்களை சந்தித்து ரெண்டு வார்த்தை பேசிட்டு போகலாம்.
ரொம்ப சந்தோஷம். அண்ணா எங்கேருந்து வரீங்க கரெக்டாக சொல்லுங்க.
வாழ்க வரேன்.
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் சென்னை கோபாலபுரம்.
கோபாலபுரங்களா? ரைட் ரைட்ண்ணா. ஆ, பக்கத்தில்.
கலைஞர் வீட்டுக்கு பக்கத்தில்.
ரைட் ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
ஆமாம். என்ன நானும் கார் வச்சுருந்தேன், வியாபாரம் பண்ணேன் கொண்டேன். இப்போல்லாம் கொஞ்சம் வயசாகிடுச்சு.
ம்,
அப்புறம் இப்போ லோ பட்ஜெட்டில் ஏதாவது ஒரு சின்ன கார் இருந்தால் ஒரு பையனுக்கு ஓட்டி பழகுறதுக்கு வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
வாங்கிட்டு போகலாம். ரைட்ண்ணா, சரி சரிண்ணா,
நீங்கள் கை கையமாக ஒன்று ஒரு காரு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம்.
கண்டிப்பாக நான் வாங்கிக்கலாம்ண்ணா. நான் வாங்கிக்கலாம்ண்ணா.
ஏன்னா ஒரு சின்ன பட்ஜெட்டில்.
ரைட்ண்ணா. அண்ணா இது எங்கண்ணா வாங்கினீங்க? இது
மயிலாப்பூர் கபாலீஸ்வர் கோயில்.
மயிலாப்பூர் கபாலி ஸ்கூலுங்களா?
ஆமாம், பெரிய கோயில்.
பெரிய கோயிலா?
நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
நான் பார்க்குறேன் நல்லா
அருமையான கற்பகாம்பாள்,
கற்பகம் ரைட்ண்ணா.
ஈஸ்வரன் கற்பகாம்பாள். என்ன அருமையான கோயில், வந்து ஒரு முறை பாருங்க.
சரி ரைட்ண்ணா ரைட்ண்ணா. கண்டிப்பாண்ணா,
ரொம்ப பிரசித்தி பெற்றது, பெரிய கோயில்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
என்னங்க அந்த ஆசி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கணும்.
கண்டிப்பாண்ணா,
என்ன உங்களுக்கு மென்மேலும் நல்ல வியாபாரம் பெருகணும். என்ன நல்ல உள்ள நல்ல மனசு இருக்கும்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. உங்கள் அண்ணன் ஆசீர்வாதம் அண்ணா.
என்ன அதெல்லாம் வேணாங்க, அதெல்லாம் வேணாம்.
நான் உண்மையிலே இந்த மனசெல்லாம் யாருக்கு வராங்க. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஒருத்தர் ஏமாத்துறோம் கொள்கிறோம் அந்த எண்ணம்லாம் உங்கள்கிட்ட கிடையாது.
ஆமாம், சரிண்ணா.
எனக்கு இதில் பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன நம்ம ஒருத்தர் ஏமாத்தினா நமக்கு பின்னாடி ஏமாற்றுற இது இருக்காது.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. ஆமாம்மாண்ணா.
என்ன அதனால் எல்லா உள்ளங்களுக்கும் நல்லபடியாக உங்கள் மனசு பிடிச்ச கார் தான் கொடுக்குறீங்க.
சரி சரி
உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் கார் கொடுக்க மாட்டீங்க.
சரி சரி.
உங்கள் மனசில் நல்ல காரு நல்ல எண்ணம், அடுத்தவன் போய் நல்லா வச்சு பயன்படணும், அவன் திட்டாமல் நம்ம நினைக்கக்கூடாது, அந்த ஒரு எண்ணம் உங்கள்கிட்ட இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
என்ன அதான் மென்மேலும் வளர்ச்சி காரணம்.
சரிண்ணா.
ஆ ஆ
சூப்பராக இருண்ணா, அருமையாண்ணா. முருகர் பார்த்தா முன்ன வந்து முருகர் ஃபோட்டோ, பின்னால் வந்து வேலு இல்லை பாருங்க.
ம் ஆமாம்.
வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருத்தணிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா, அந்த வேல்முருகனுக்கு அரோகரா, பழனியாண்டவர் பெருமானுக்கு அரோகரா.
அரோகரா. பாருங்க, நம்மளுக்கு அந்த 1ஆம் தேதி வந்து ஆயுத பூஜை வருது. அதுக்கு முதல்ல ஒரு 2 நாளைக்கு முன்ன 3 நாளைக்கு முன்ன வச்சு பத்திரிக்கை அடிக்க போகிறேன். எல்லாரும் வைக்கிறேன் வாங்க. அண்ணனை கூப்பிட்டுக்கிறேன். அதுக்குள்ளே வந்து பார்த்துட்டு நான் எந்த இது முதல்ல இருக்குன்னு சொல்லிட்டு இது முன்னே வந்து ஜாயிர் விஷயம்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து மலேசியாவில் வந்து குத்தலி குத்துட்டாரு எங்களுக்கு.
ஐயா
ஆமாண்ணா, 2 குத்தலி குத்தாரு. அதை வச்சா இன்னைக்கு இதே பண்ண போகிறேன் நான்.
கணபதி ஹோமம்
குத்தலி வச்சு பண்ண 2 குத்தலி குத்துறாரு. அதை பண்ணலாம்.
பண்ணுங்க பண்ணுங்க சார்.
சரி, ஆயுத பூஜை பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு கணபதி ஹோமம் பண்ணிட்டா ஆயுத பூஜை.
சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சொன்ன பேச பாருங்க. இப்போ பாருங்க, நம்ம சென்னையிலேருந்து வரீங்கன்னாக்கா இங்கே ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. நம்ம அண்ணன் பேர் பாருங்க. வணக்கம். என்ன பேர் நம்ம பேர்?
என் பேர் பரத்ண்ணா.
பரத். உங்கள் பேருங்கண்ணா?
பாலாஜி.
பாலாஜி. உங்கள் பேருங்கண்ணா? ஆனந்த். ஆனந்த். இவர் அண்ணன் வந்து நேராக கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் சொல்லுங்கள், எங்கேருந்து சொல்லுங்க.
இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் சொல்லுண்ணா.
நம்ம
ஐயா, நம்ம சென்னையிலேருந்து எங்கள் வேலூர் பஸ்ஸு ஸ்டாப் நிற்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்து முன்னணி ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே வந்தீங்கன்னா அப்படியே ஆட்டோவில் காட்டுப்பான்.
அப்படியே சுற்றி காட்டு ஆட்டோ, அப்படியே ஆட்டோ.
இங்கே வந்து கேட்டிங்கன்னா அண்ணன் பேர் சொல்லி அந்த திருச்செந்தூர் கார் செட்டு கேட்டிங்கன்னா நாங்கள் எல்லா ஆட்டோக்காருக்கும் தெரியும். நாங்கள் வந்து உஷாராக அங்கே சேஃப்டியாக எடுத்துன்னு போய் விட்ருவோம். அது என்ன பைசாவோ அண்ணன் சொல்லுவார். வாடகை அவர்கிட்டயே சொல்கிறோம். கம்மி பட்ஜெட்டில் எடுத்துன்னு போய் விடுவோம் நாங்களும். ஆ ஓகேண்ணா.
உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
பாலாஜி.
சொல்லுங்கள். பாலாஜி உங்கள் பேர்? உங்கள் பேர் பாலாஜி.
பாலாஜி.
உங்கள் பேருங்க?
என் பேர் ஆனந்த்.
ஆனந்த்.
என் பேர் வந்து ஆனந்த்.
பாருங்க, இவர் அண்ணனுங்க எல்லாம் இருக்காங்க. நீங்கள் சென்னையிலேருந்து வந்து எல்லாம் யார் வந்தாலும் இங்கே வந்து அதே மாதிரி ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த காரில் வந்தீங்கன்னா கூட போதும். இந்த காரில் வந்துட்டு இவர் கேட்டிங்கனாக்கா
கடை பேர் சொன்னாலே போதும், எடுத்துன்னு போய் நாங்கள் விட்டுருவோம்.
திருச்செந்தூர் முருகன் காசு லோ பட்ஜெட் சரவணன் சொன்னாவே நம்ம எல்லாம் சொல்லிடுவாங்க. வாங்க,
காரில் எல்லாம் தரமாக இருக்கும். அண்ணன் கண்டிப்பாக வந்தீங்கன்னா சக்ஸஸாக எல்லா வண்டியும் எடுத்துன்னு போவீங்க. வந்து பாருங்கள் அண்ணனை. ஓகே, குட் பை.
ஒரு சின்ன உதவி மட்டும் பண்ணுங்க. வரவங்களை வந்து கஷ்டம் இல்லாமல் எனக்கு இது பண்ண போதும், அவ்வளோதான்.
அண்ணா இப்போ கூட என்ன சொன்னேன், கால் பண்ணனா இந்த விட்டு வந்துக்கிறேன், உடனே ஃபோன் பண்ணுற பாருங்க.
அதான் அதான் அதான். ரைட்ண்ணா ரைட்ண்ணா. வாங்க பல ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 10 பேர் 5 பேர் வருவாங்க.
இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க பார்ட்டி.
காலையில் வருவாங்க, விடியால தான் வருவாங்க.
சரிண்ணா,
ஃபாலோ பண்ணி விட்டுருங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
கண்டிப்பாக வரேண்ணா.
சார் ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் குட்டி பண்ணி பேசுகிற பாருங்க. எல்லாரும் லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி லொக்கேஷன் சொல்கிறேன் பாருங்க. அங்கிள் ஆண்டி பாருங்க பாருங்க, ஆற்காடு பைபாஸ் பெட்ரோல் பங்க் அங்கே இருக்கு பாருங்க. அது இருக்கு பாருங்க பெட்ரோல் பங்க்கு பாருங்க.
பாருங்க, இது ஆற்காடு பைபாஸ். நம்ம சென்னையிலேருந்து வர்றது இடம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல தான் வந்து இறங்குவாங்க. இறங்கணும் வந்து பாருங்க, எடுத்துக்கு பாருங்க, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க். யார் வந்தாலும் ஆற்காடு சென்னையிலேருந்து வரவங்க வந்து ஆற்காடு பைபாஸ் இங்கே தான் வந்து இறங்கும் பஸ்ஸு. அப்படியே நடந்து வாங்க. பஸ் இறங்கின உடனே கிட்டுங்க. இப்படி போனால் நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு போய் இப்படி நம்ம போக தேவையில்ல. அதாவது விழுப்புரம் திருச்சிந்து வரவங்க இந்த வழியே வரணும். பஸ் ஸ்டாண்டு விட்டு இறங்கி ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு இறங்கி வரணும். இப்படியே நேரம் இப்படி நடந்து வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால்னு சொல்லிட்டு பாருங்க, மேலே காட்டு விஜிஆர் மகால். இதான் விஜிஆர் மகால்.
ஸ்டார்ட்.
பாருங்க, லெஃப்ட் சைடு வந்து பிரிட்ஜு கட்டின்னு இருப்பாங்க, பிரிட்ஜு கட்டிருப்பாங்க. இப்போ வந்து புதுசாக கட்டான இப்போ தான் ரூட்டே நம்மளுக்கு. அப்படியே வந்தீங்கன்னாக்கா லெஃப்ட் சைடில் சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் டீ கடை பாருங்க. சித்ரா காபி பார் நம்மளுக்கு சித்ரா காபி பார் டீ கடை. இது வந்து பழைய ஆஃபீஸ், திருச்செந்தூர் காசு ஆஃபீஸ் தான். நேராக வாங்க. இங்கிருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்டோ பாருங்க, அனுஜ் டைல்ஸ் கடை எதிர்க்கு பார்த்தீங்கன்னா HP petrol bunk ஆப்போசிட்ல. நமது இந்த பக்கம் திருச்சி, சேலம், கன்னியாகுமரி, அது பார்த்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டை அப்படி வரவங்க வந்து ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துனாக்கா அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம். அதே மாதிரி சென்னை நான் காட்சி லொக்கேஷன் அங்கேருந்து வரவங்க வந்து இப்படி வந்துடலாம். இப்படி வந்து வரீங்கன்னாக்கா வேலூர் வந்து இந்த பக்கம் வரணும் ராட்டு. இது பாருங்க, இந்த தான் குளோபல் ஸ்கூலு, நம்ம குட்டிமணி படிக்கிற ஸ்கூலு தான் குளோபல் வந்து ஸ்கூலு. அப்படியே வந்துனாக்கா இதாங்க குளோபல் ஸ்கூல் நம்மளுது இடம். இந்த குளோபல் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதிர்க்கே ஆப்போசிட் நம்மளுது. இது பாருங்க, இதை கட்டாவது பாருங்க, இதுல நம்மளது ஆஃபீஸ் தான். இது உள்ள நேராக வந்துட்டு
ஓகே
டோர் ஒருத்தர் போய்.
பாருங்க, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த பாருங்க ஆஃபீஸு.